ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த ஸ்நாக்ஸை செய்கிறதுக்கு ஒரு தேங்காயை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம இந்த மாதிரி துருவி எடுக்கிற மாதிரி வரதுக்காக மிக்சியில் போட்டு இப்படி அரைச்சோம்னா இது நல்லா வந்து துருவி எடுத்த மாதிரி வந்துடும். நல்லா வந்து மெல்லிசாக வந்து பண்ணி எடுத்திருக்கேன். ஒன்று வந்து இந்த மாதிரி இருக்குது, அது பரவாயில்ல. நமக்கு முடிஞ்ச வரைக்கும் நல்லா மெல்லிசாக வந்து துருவிட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பு மேலே ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் நெய் இல்லை தேங்காய் எண்ணெய் எது வேணால் சேர்க்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் போல் சேர்க்குறேன். இப்போ 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து லைட்டாக சூடாகட்டும். இது சூடான அப்புறமா இதில் நல்லா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகும்போது இதில் வந்து நம்ம டைரெக்டாக சேர்த்துக்கணும். இதனால் என்ன ஆகும்னா இதோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரும். இப்போ நம்ம வெல்லம் சேர்க்காம சர்க்கரை சேர்த்து செஞ்சாலுமே அந்த கலர் வரணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி செய்யலாம். ஒடிஷாவில் வந்து எப்போவுமே பாயாசம் வந்து அந்த மாதிரி தான் செய்வாங்க. அதோடு கூடவே வேறு ஏதாவது கலர் பண்ணணும்னு நினச்சாலுமே அதில் வந்து இந்த மாதிரி போடுவாங்க. இப்போ இந்த மாதிரி போட்டோம்னா கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி கலர் வந்து மாறி சர்க்கரை வந்து நல்லா இந்த மாதிரி கலருக்கு சேஞ்ச் ஆகி வரும். அப்போ நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்க தேங்காய் துருகலை இதோட சேர்த்துக்கலாம். நான் ஒரு கலந்து கலந்து விட்டுறேன். ஏன்னா அடியில் வந்து நல்லா சூடாக இருக்கு இல்லைங்களா, அதனால் கொஞ்சமாக போட்டிருக்கேன். இப்போ நான் மறுபடியும் மிக்சியிலேருந்து எல்லாத்தையும் இதுக்குள்ளே போட்டு நல்லா கலந்து விட்டுடுறேன். மிக்சியில் இருந்தது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு 2-3 நிமிஷம் நம்ம அதை அந்த சர்க்கரை தண்ணியிலேயே வந்து நம்ம இதை நல்லா வறுத்துக்கணும். அதுக்கப்புறமா நல்லா காய்ச்சி வச்ச பால் ஏடலோடு இருந்து சேர்த்து இன்னும் நல்லாயிருக்கும். நீங்கள் அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். எவ்வளோ வேணாலும் பால் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் நம்ம இஷ்டம் போல தான். மற்றபடி வந்து அளவெல்லாம் எதுவும் கிடையாது. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கணும். இப்போ நம்ம இந்த மாதிரி கலக்கும் போது பாருங்கள், கொஞ்சம் நமக்கு வந்து பால் தெரியணும். அப்படியே ரொம்ப வந்து காஞ்ச மாதிரி இல்லாமல் பால் ஊற்றாமல் கொஞ்சம் வந்து இந்த மாதிரி நமக்கு தெரியுது பார்த்திங்களா பால், அந்த மாதிரி தெரிகிற அளவுக்கு நம்ம ஊற்றிக்கணும். எக்ஸ்ட்ராவாக ஊற்றினா அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாலையும் சேர்த்து நம்ம நல்லா வந்து இதை கொதிக்க வைக்கலாம். ஜஸ்ட் கொஞ்ச நேரம் கொதிச்சா போதும். பாருங்கள், இப்போ நமக்கு தேங்காய் துருவல் நம்ம எந்த அளவுக்கு சேர்த்துருக்கோமோ அதோட கொஞ்சம் அதிகமாக பால் தெரியுது. இது கொதிக்கிறதுக்குள்ளே நான் இந்த பக்கம் வந்து கொஞ்சம் தேங்காய் மரம், இந்த தென்னை இதெல்லாம் வச்சுருந்தோம். அது எவ்வளோ பெருசு இருக்குன்னு பார்க்குறேன். கொஞ்சம் பெருசாகிடுச்சு. எலுமிச்சை மரம் இந்த மாதிரி வச்சுருக்கோம். இதில் வந்து கொஞ்சம் பூச்சி அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வச்சேன். இப்போ வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. மழைக்காலனால கொஞ்சம் பூச்சிகள் அதிகமாக வருது. இப்போ அதுக்குள்ளே இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது கொதிக்க ஆரம்பித்த உடனே இதில் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கலாம், இனிப்புக்கு ஏற்ற மாதிரி. இதில் நம்ம ஏற்கனவே சர்க்கரை சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து ஸ்வீட்னஸ் சுத்தமாக வராது, ஜஸ்ட் கலர் மட்டும்தான். அதனால் நான் வந்து இங்கே நல்லா ஒரு 1/2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஏன்னா இதில் நம்ம இன்னொரு இன்க்ரீடியண்ட்டும் சேர்க்க போகிறோம். அதனால் இது சர்க்கரை அதிகமாக இருக்குன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம தேங்காவும் ஸ்வீட்னஸ் ப்ளஸ் பாலும் சேர்த்துருக்கோம். அதோட இதுக்கு எவ்வளோ இவ்வளோ சர்க்கரையான்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். என்னென்னா இது அவல். அவல் வந்து வெறுமனே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அவல் வந்து பார்க்க ஏன் இப்படி இருக்குன்னா, இது வந்து தேங்காய் துருவல் ப்ளஸ் அவல் இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாமிக்கிட்ட பிரசாதம் பண்ணுது. பிரசாதம் வந்திருந்ததுனால இதை வந்து நான் அப்படியே வந்து எடுத்து வச்சுருந்தேன். சாப்பிட்ட அப்புறமா கொஞ்சமாக இருந்தது, அதையே இதில் சேர்த்துக்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து நல்லா 1 கப் அவலுக்கு வறுத்து வச்சுருந்தது அப்படியே வந்து நம்ம மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணிக்கணும். வறுக்க தேவையில்லை, நம்ம அப்படியே வந்து இதை எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். அதில் வந்து அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தாலுமே சரி, இல்லை வறுத்து அரைச்சோம்னாலுமே சரி, எப்படி வேணால் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை அவலை வந்து நம்ம இந்த மாதிரி நல்லா இது கொதிக்கும் போது இதில் போட்டுக்கணும். இதில் பார்த்திங்கன்னா இப்போ பால் வந்து எவ்வளோ அதிகமாக தெரியுது பார்த்திங்களா? இந்த மாதிரி தேங்காய் நல்லா கொதிச்ச அப்புறமா 2-3 நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்க அவலை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து ஒரு கலந்து கலந்தோம்னா இப்போ பாருங்கள், உடனே வந்து இதில் இருக்க பால் வந்து அப்படியே அவல் வந்து நல்லா இழுத்துக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம ஜஸ்ட்டு ஒரு 2-3 நிமிஷம் வச்சோம்னா போதும், சூப்பராக வந்து மிக்ஸ் ஆகி நல்லா ஒன்றா வந்துடும். அப்படியே அந்த பால் வந்து பாருங்கள் நல்லா தெரியுதுங்களா? எனக்கு கொஞ்சம் நேரத்துலேயே இது அப்படியே வந்து இழுத்துக்கும் ஃபுல்லாக. அதுக்கப்புறம் நமக்கு பார்க்குறதுக்கு நல்ல டிஃப்ரெண்ட்டான ஒரு கலரில் சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடும். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தோம்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா வந்து கெட்டியான மாதிரி இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம அவல் பவுடர் சேர்த்த அப்புறம் கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சோம்னா அது இழுக்குது இல்லைங்களா, அந்த அவல் பாலெல்லாம் கொஞ்ச நேரம் ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சோம்னா இந்த மாதிரி வந்துடும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா சில்லுன்னு ஆற விட்டுடலாம். ஆறுன அப்புறமா இதை சின்ன சின்ன பால்ஸ் மாதிரி பிடிச்சி குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுக்கலாம். பாலில் செஞ்ச லட்டு மாதிரி குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நீங்கள் தேங்காய் குவான்டிட்டி வந்து கம்மி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கம்மி பண்ணிவிட்டு அவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து 1.5 தேங்காய் போல் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் நேரத்தில் இழுத்துட்டு ஃபுல்லாக இப்படி இருக்கும். அவலில் வந்து ஃபுல்லாக அந்த பாலெல்லாம் இழுத்துருச்சு. இப்போ இந்த மாதிரி இருக்குது, நல்லா சூடாக இருக்குது. நான் சில்லுன்னு ஆகட்டும். இப்போ சூடாக இருக்கும்போது நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு கிண்ணத்தில் லைட்டாக வந்து எண்ணெய் தடவி அதில் வந்து இதை போட்டு ஒரு கிண்ணம் ஷேப்புக்கு ரெடி பண்ணிடுறேன். பசங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க இல்லையா, அதனால் நான் வந்து இது ரெடி பண்ண அப்புறமா பசங்க வந்து பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் வந்து அவங்க டியூஷனுக்கு வந்து 4 மணிக்கு கிளம்புவாங்க. அதனால் பசங்களுக்கு நான் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொடுக்கணுன்னு சொன்னதுனால பசங்களுக்கும் ஒரு நல்ல 2 கிண்ணத்தில் போட்டு நல்லா ஷேப் மாதிரி பண்ணி அதை வந்து கொடுத்து விட்டேன். சரி பசங்களுக்கு எல்லாருக்கும் கொடுங்கன்னு சொல்லிட்டு கொடுத்து விட்டாங்க. பசங்களும் சாப்பிட்டுட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னு வந்து பசங்க சொன்னாங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தோம்னா பாருங்கள் இப்படி இருக்கும். அவ்வளோதான். நான் வந்து இதை அப்படியே ஒரு சின்ன சின்ன உருண்டையாகவும் பிடிச்சிக்கலாம், இல்லை கிண்ணத்தில் போட்டும் இது பண்ணலாம். நான் சூடு ஆறின பிறகு, அதாவது சூடாக இருக்கும்போது நான் கிண்ணத்தில் போட்டு ரெடி பண்ணிட்டேன். சூடு ஆறின பிறகு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சேன். அதுக்கப்புறம் வந்து எல்லாருக்கும் வீட்டில் கொடுக்குறத சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது, டேஸ்டியாக இருந்தது.
தேங்காய் வந்து இங்கே அதிகமாக எதுக்கு சேர்த்துருக்கேன்னா, ஒடிஷாவில் நேற்று திங்கக்கிழமையாக இருந்ததுனால கோயிலில் வந்து இது சிராவண மாதம் ரொம்ப பூஜைகள் நல்லா அதிகமாக இருக்கும், சிவபெருமான் பூஜை. அதனால் வந்து தேங்காய் வந்து வீட்டுக்கு நிறைய கொண்டு வந்திருந்தாங்க மாமனார். அதுலேருந்து தேங்காவெல்லாம் யூஸ் பண்ணி சரி இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சுட்டா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு பண்ணிட்டேன். இப்போ இந்த மாதிரி கிண்ணத்தில் வந்து 2 பண்ணிவிட்டு பசங்கக்கிட்ட டியூஷனுக்கு கொடுக்கறதுக்காக கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க சாப்பிட்டுட்டு நல்லா இருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. பாருங்கள், பார்த்தா நல்லா வந்து ஆறுன அப்புறம் இந்த மாதிரி தெரியும். லைட்டாக நம்ம வந்து நெய்யோ இல்லை தேங்காய் எண்ணெயோ தடவிட்டு 4 சைடில் போட்டோம்னா இது அப்படியே ரொம்ப ஈஸியாக டக்குன்னு வெளியில் வந்துடும். அவ்வளோதான். இதை அப்படியே ஒரு கவுத்து கவுத்தோம்னா டப்புக்குன்னு வந்துடும். பாருங்கள், ஜஸ்ட்டு லைட்டாக இப்படி பண்ணால் வந்துடும். அவ்வளோதான். ரொம்ப பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. பசங்களுக்கு கலர் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொடுக்கணும், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொடுக்கணும்னு சொன்னாங்க. சரி நான் இவ்வளோ இருக்கேன், சரி கொடுத்துடலாம், ரொம்ப ஸ்வீட்டுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தேன். இந்த 2 கிண்ணத்தில் பசங்களுக்கு கொடுத்துட்டு மீதியை வந்து உருண்டை பிடிச்சி வீட்டில் எல்லாருக்கும் கொடுத்தேன். டியூஷனில் வந்து ஒரு 10 பசங்க கிட்ட படிக்கிறாங்க. நான் 2 கிண்ணத்தில் பெருசு பெருசு கிண்ணம் இல்லைங்களா, அதனால் 2 கொடுத்தேன். எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பசங்க வந்து கொண்டு போயிருந்தாங்க. வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வீட்டில் எல்லாருக்கும் கொடுத்தேன். ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வெறும் டேஸ்ட் மட்டும் இல்லாமல் வயிறு ஃபில்லிங்காகவும் இருக்கும். அவல் சேர்த்துருக்கிறதுனால சாப்பிட்ட அப்புறமா நல்லா தண்ணி குடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து நல்ல வயிறு வந்து ஃபில்லிங்காக இருக்கும். ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஸ்கூலுக்குமே வந்து நீங்கள் ஸ்நாக்ஸ் டப்பாவில் கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், பார்க்குறதுக்கு செம்ம சூப்பராக இருந்தது. எனக்கு வந்து உண்மையாக சொல்லணும்னா கலர் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம வந்து இப்படி கையில் வச்சு நல்லா உருட்டு உருட்டு உருட்டிட்டு இப்படி வச்சோம்னா ரொம்ப அழகாக வந்து இது ரெடி ஆகிடும். இதை ஒரு 2 நாள் போல் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு பசங்களுக்கு கொடுக்கலாம். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. ஃப்ரீயாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.